அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்பாளனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவிற்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய சிறப்பு விருந்தினர்களே, அன்பிற்குரிய பொறுப்பாளர்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் அவனுடைய அரும்பெரும் பாதுகாவலின் அடிப்படையிலே இங்கே மனித உரிமை மீறல்களையும் தனிநபர் உரிமை பறிப்பின் அம்சத்திலேயும் குடும்ப உரிமைகளை பறிக்கின்ற விவரத்திலேயும் சமுதாயத்தின் அடிப்படையிலான உரிமைகளை பறிக்கின்ற விவகாரங்களிலேயும் எதிர்த்து நிற்கின்ற ஒரு சூழலை இன்று ஒன்று கூடிய இந்த கூட்டம் நமக்கு பறைசாற்றி கொண்டிருக்கின்றன. நிறைய நாம் வக்ஃப் சம்பந்தமான பல விஷயங்களை நாம் அதிகமாக என்ன செய்திருக்கிறோம், பேசியிருக்கிறோம். தொடர்பு சாதனங்களின் வாயிலாக, பத்திரிகைகளின் வாயிலாக, பொதுக்கூட்டங்கள், மற்ற நிலைகளின் அடிப்படையிலே நிறைய நாம் என்ன செய்திருக்கிறோம், பேசியிருக்கிறோம். ஆனால் ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். என்னதான் பேசினாலும், என்னதான் எதிர்த்தாலும், எவ்வளவுதான் அவமானப்படுத்தினாலும், அவமான சூழலின் ஆதாரத்தை அவர்களுக்கு முன்னால் வைத்தாலும், சகோதரர் ஆ. ராசா அவர்கள் சொன்னதை போன்று பாராளுமன்றத்திலே நான் எதையெதையெல்லாம் எப்படியெல்லாம் பேச வேண்டுமோ அப்படியெல்லாம் அவர்களுக்கு மத்தியிலே பேசினாலும், எத்தனை கூட்டங்கள் நடத்தி அதனுடைய ஆதார சூழல்களை முன்னுக்கு வைத்தாலும், உலக நாடுகள் அதை எதிர்த்த சூழலிலே அவர்களை அவமானப்படுத்தினாலும் ஒரு பிடிவாதம் இருக்கிறது அல்லவா, அதிலிருந்து நாங்கள் பின்வாங்க மாட்டோம் என்ற அந்த பிடிவாதம் இருக்கிறது அல்லவா, இதுதான் பாசிசமும் சியோனிசமும் கற்றுக்கொண்ட, இதுதான் பாசிசமும் சியோனிசமும் இருக்கின்ற சித்தாந்தம் என்பதை அருமை சகோதர சகோதரிகளை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது ஆகவே எப்படி அவர்கள் தங்களுடைய சித்தாந்தத்தை புகுத்துவதற்கு, தங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுவதற்கு முழு பிடிவாதத்துடன் அவர்கள் செயல்படுகிறார்களோ, அது போன்ற துணிச்சலான பிடிவாதத்துடன் அதனுடைய எதிர்ப்பு அச்சுகளும் செயல்பட போகும் பொழுது நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எல்லா சூழ்நிலையிலும் நாம் பின்தங்கி விடாமல், மனம் சோர்ந்து விடாமல் எதிர்ப்பின் நிலையை நாம் உயர்த்தி கொண்டே போக வேண்டும். திருக்குரானிலே இறைவன் குறிப்பிட்டு காமிக்கிறான், கம்மின் ஃபியாத்தின் கலீலத்தின் கலபத்து ஃபியாத்தன் கசீரத்தன் பிஇத்னில்லாஹ்.
ஆம், எத்தனையோ பெரும் கூட்டத்தை, பெரும்பான்மையினர்களை மிகச் சிறுங்கூட்டம் வெற்றி கொண்டிருக்கிறது என்பதை இறைவன் திருக்குர்ஆனிலே குறிப்பிட்டு காமிக்கிறான். ஆகவே இது மட்டும் அல்ல, திருக்குர்ஆனுடைய வரலாறுகளை பார்த்தால் உங்களுக்கு தெரியும். அது நியாயத்தின் அடிப்படையிலும் உண்மையின் அடிப்படையிலும் நாம் அங்கு பணி செய்ய போகும் பொழுது, எதிர்த்து நிற்க போகும் பொழுது, அந்த எதிராளிகள் அவர்கள் கலங்கடிக்கப்படுவார்கள். நிச்சயம் அவர்கள் திரும்புவார்கள், திருப்பப்படுவார்கள். அவர்களுடைய சூழல் மாறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் நாம் தைரியத்துடனும் தீரத்துடனும் மதிநுட்பத்துடனும் அதே சமயத்தில் பொறுமையுடனும் அல்லாஹு மஅஸ்ஸாபிரீன் என்ற ரீதியில் தான் அல்லாஹ் அதை குறிப்பிட்டு காமிக்கிறான். பொறுமை என்பது மௌனம் அல்ல, பொறுமை என்பது சும்மா இருப்பதல்ல, பொறுமை என்பது திட்டமிடுவது, பொறுமை என்பது நாம் செயல்படுவது, பொறுமை என்பது காத்திருப்பது என்பன போன்ற விளக்கங்களை தப்சீர்களிலே நாம் பார்க்க முடியும். ஆகவே இறைவன் சொன்னதை போன்றே கொல் நபி அவர்களுக்கு சொல்லும், ஜா அல் ஹக், சத்தியம் வருகிறது என்று சொல்லவில்லை, வந்துவிட்டது. வஸஹக்கல் பாத்தில், நிச்சயமாக அசத்தியம் அழிந்தே தீரும். ஆகவே சத்தியவாதிகள் தங்களுடைய சத்தியத்தை, நேர்மையை, நீதியை விரும்புகின்ற அனைவர்களையும் ஒன்று சேர்த்து பயணிக்க போகும் பொழுது நிச்சயமாக நாம் பார்க்கின்ற, விரும்புகின்ற மறுமலர்ச்சி இந்த நாட்டில் உருவாகும். அது ஆட்சி மாற்றத்தின் அடிப்படைகள் கூட இருக்கலாம். வல்ல இறைவன் அதற்குண்டான நிலையை நம் கண்களுக்கு முன்னால் விரைவில் சந்திப்பதற்கு அருள்பாலிக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் நிறைவு செய்து கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.